அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் பணம் பெருகுவதற்கு கல்லுப்பு வச்சு நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் 6 நாட்களுக்குள்ளேயே பணவரவில் அதிரடி மாற்றம் வந்து உண்டாகும். அதனால் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் உங்களால் செய்ய முடியலங்கும் போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செஞ்சுக்கலாம். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்மள பெரும்பாலானவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுவும் பெரிய பிரச்சனை, கழுத்தை நெரிக்கின்ற பிரச்சனை, மானத்தை வாங்குகின்ற ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வாங்கிடுவோம். திரும்பவும் நம்ம கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வர வருமானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கைக்கும் வாய்க்குமே சரியாக போயிடுது. அதன் பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேமித்தாலும் வட்டி தான் கட்ட முடியுதே தவிர அசல் தொகையை திருப்பி கட்டவே முடியறதில்ல. இப்படி வட்டி குட்டி போட்டு அதிகமாக போய்கிட்டே இருக்குது. கடங்காரன் வீட்டுக்கே வந்து கேட்குறான். ரொம்ப அவமானத்தில் கூனி குறுகிறோம். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாகவே நம்ம வெளிவர முடியும். இந்த நேரம் பற்றி நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்ர முகூர்த்த நேரம். சித்தர்களால் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட நேரம் தான் இந்த மைத்ர முகூர்த்த நேரம். இது பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு முறை, 2 முறை, சில சமயங்களில் 3 முறை வரும். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட நம்ம கடன் வாங்கினதுலேருந்து ஒரு சிறு தொகையை, இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபாய் வாங்கியிருந்தீங்கன்னா கூட ஒரு 100 ரூபாயாவது கடன் வாங்கினவங்க கிட்ட நேரில் சென்றோ இல்லை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமோ நீங்கள் கொடுப்பதன் மூலமாக சீக்கிரமாகவே முழு கடனையும் அடைப்பதற்குண்டான பண வரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை உங்களால் அந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ இல்லை நேர்லேயோ போய் பார்க்க முடியாது, கொடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தனியாக ஒரு பர்ஸோ இல்லை ஒரு மொய் கவரோ வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் கீழே வந்து அந்த அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் எழுதி வைக்கலாம். இந்த இடத்துல கடன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வீட்டு கடன், வாகன கடன், எஜுகேஷன் லோன் போட்டிருந்தீங்கன்னா அது, நகைக்கடன் எல்லாமே தான். அதே போல் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்க பேருன்னு சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் வாங்கின நபருடைய பெயரையும் எழுதலாம். இல்லை பேங்க்கில் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பேங்க்கினுடைய பெயரையும் வந்துட்டு நீங்கள் அந்த கவர் மேலே மென்ஷன் பண்ணலாம். இப்போ எஸ்பிஐ பேங்க் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். இப்போ கார்த்திங்க கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா கார்த்தி அப்படின்னு கூட நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அடுத்து அந்த மைத்ர முகூர்த்த நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டை வந்து அந்த பர்ஸ்லேயோ கவர்லேயோ வந்துட்டு நம்ம போட்டு வச்சிடணும். இந்த பர்ஸையும் கவரையும் நம்ம பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா பீரோவில் எங்கேயாவது பத்திரமா வந்து வைக்கலாம். இதில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம எடுத்து செலவு பண்ணவே கூடாது. நம்ம எப்போ வந்து கடனை வாங்கினவங்க கிட்ட திருப்பி கொடுக்குறோமோ அப்போ நம்ம கொடுக்க வேண்டிய தொகையிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த கவரில் வச்ச பணத்தை நீங்கள் சேர்த்து கொடுக்கும்போது சீக்கிரமாகவே கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும். இப்படி நம்ம தனியாக பணம் எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அந்த எடுத்து வைக்கிற பணத்தோட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது ரெண்டையும் நம்ம சேர்த்து வைப்பதன் மூலமாகவும் பணவரவு வந்து அதிகரிக்கும். சீக்கிரமாகவே கடனை கட்டி வைக்கலாம். மேலும் முடிஞ்சால் ஒரு நல்ல பிரியாணி இலையை எடுத்துட்டு அந்த பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி கூட நீங்கள் அந்த கவருக்குள்ளேயோ பர்ஸுக்குள்ளேயோ வந்துட்டு வைக்கலாம். நாங்கள் ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க அதே பழைய கவர்லேயோ பர்ஸ்லேயோ இன்னும் ஒரு 10 ரூபாவை நான் இப்போ சொல்ல போகிற இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து போட்டு வைக்கிறது நல்லது. சரி, இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இன்றைக்கி எந்த நேரத்தில் வருது அப்படின்னு வந்து பார்த்தலாம். இரவு 7:35 தொடங்கி 9:46 வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 10 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது. மேலும் இன்று இரவு நேரம் தான் வருது, அதுவும் 9:46 வரைக்கும் இருக்குது. அப்படிங்கும்போது வேலைக்கு போயிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கூட வீட்டுக்கு வந்த உடனேயும் இது மாதிரி வந்துட்டு நீங்கள் பணத்தை எடுக்க வைக்கிற வேலையோ இல்லை ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறதையோ நீங்கள் பண்ணிக்கலாம். மேலும் இந்த முறை வரக்கூடிய மைத்திர முகூர்த்தத்துக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே ரொம்ப சிறப்பு தான். மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உகந்த நாள் மற்றும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்திருக்கிற டைமை பார்த்தீங்கன்னா 7:35லேருந்து 9:46, இதுக்கு இடைப்பட்ட நேரம் தான் பார்த்தீங்கன்னா 8 to 9 சுக்கிர ஓரை. இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் பண வரவிற்குண்டான பரிகாரம் நம்ம எது செஞ்சோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக அல்ல அல்ல குறையாத பண வரவு ஏற்படும். பணம் அதிகமாச்சு அப்படின்னாவே இந்த கடன் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழலாம் இல்லையா? அதனால் இந்த தடவை வரக்கூடிய மைத்திர முகூர்த்தத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறவங்க அந்த கவரில் ஒரு ஏலக்காவும் பச்சை கற்பூரத்தையும் வச்சுருப்பீங்க இல்லையா? இந்த சமயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் புதுசாக ஒரு ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ 100 ரூபாயோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பணத்தையும் வந்து நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளே, அதாவது சுக்கிர ஓரை நேரமான இரவு 8 to 9க்குள்ளே எடுத்து வைப்பதன் மூலமாக கண்டிப்பாக பண வரவில் அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் வந்து நாங்கள் பீரியட்ஸாக இருக்கிறோம், வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது, லீவுக்காக நாங்கள் ஊரில் இருக்கிறோம் அப்படின்னு எதையுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு பேப்பர்லேயே ஒரு கவர் மாதிரி செஞ்சு கடன் வாங்கினவங்களோட பேர் எழுதி கூட நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அங்கேயே வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட முடியும். இது குறித்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா நான் எந்த மாதிரி பண்ணணும்னு செஞ்சு காட்டியே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரி, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காக வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது நேற்றே வந்து கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதாவது அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நாங்கள் இன்றைக்கி பீரியட்ஸாக இருக்கிறோம், ஊரில் இருக்கிறோம், அசைவம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கணும் இல்லையா? அதுக்காக உங்களுக்காக ஒரு அற்புதமான பண வசிய முறை குறித்து தான் நான் சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பண தேவை இருக்கிற எல்லாருமே வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மேலும் இதை இன்று இரவு அந்த சுக்கிர உரை நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, இரவு 8 to 9 அந்த நேரத்தில் செஞ்சிங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லைனாலும் இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு நீங்கள் ரிலாக்ஸாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, மனசை வந்து நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. எந்த கவலையாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி போடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சிக்கோங்க. நல்லா வந்து ஒரு டீப் பிரீத்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த ஒரு கோடும் இல்லாமல் கிறுக்கலும் இல்லாமல் ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பண வசிய சிம்பிள் வந்து நான் உங்களுக்கு ஒன்று வரைஞ்சி காட்டுறேன். இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்ச பிறகு இதை வந்து நல்லா வந்து சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு ஒரு க்ரீன் கலர் நூலோ, ரெட் கலர் நூலோ, இல்லை ஒயிட் கலர் நூலோ கூட எடுத்துக்கலாம். எந்த கலர் வேணாலும் நீங்கள் த்ரெட்டு வந்து பயன்படுத்தலாம். இப்போ நல்லா வந்து அதை சுருட்டிட்டு டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இது உங்களுடைய பெட்ரூமில் ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னல் கம்பியில் வந்துட்டு கட்டி விட்டுருங்க. எங்கள் பெட்ரூமில் ஜன்னல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கபோர்டினுடைய அந்த நாப்பு இருக்கும் இல்லையா, கைப்பிடி, அதில் கூட நீங்கள் வந்துட்டு கட்டி விட்டுறலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு பண தேவை இருந்துச்சோ அதெல்லாம் பூர்த்தியான மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணவரவு ஏற்படுற மாதிரி அப்படியே வந்துட்டு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி பேப்பரில் கட்ட முடியாது, இப்போ நாங்கள் ஊரில் இருக்கிறோம், அவங்க வந்து என்ன ஏதுன்னுலாம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இது ஒரு பேப்பரில் எழுதி உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கும் இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, கையில் உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடு பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இன்றைக்கி வேறு சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாகவும் இருக்கிறதுனால இங்கே ஏதாவது லைட்டாக வந்து ஒரு பர்ஃப்யூமோ இல்லை பவுடரோ வந்துட்டு இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் அப்ளை பண்ணிவிட்டு இதே சிம்பிளை நீங்கள் வந்துட்டு கையிலையும் வரைஞ்சி வச்சுக்கலாம். இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் உங்களுடைய பண தேவை பூர்த்தியான மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவில் அழிஞ்சிச்சுன்னா கூட திரும்பவும் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இது இன்றைக்கின்ட்டு மட்டும் இல்லை, எப்போ வேணால் உங்களுக்கு பண தேவை இருக்குதோ அந்த சமயத்தில் இந்த பேப்பரை வரைஞ்சி நீங்கள் பர்ஸில் வைக்கிறதோ, ஜன்னலில் கட்டி போடுறதோ, இல்லை கையில் வரைஞ்சிக்கிறதையோ பண்ணுவதன் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பேப்பரை எப்போ மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்த பிறகு இந்த பேப்பரை வந்து ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இதோட சாம்பலை வெளியில் ஊதி விட்டுட்டு thank you universe அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லிடலாம். இல்லை இந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிடுச்சு, கொஞ்சம் கசங்கின மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கும் போதும் கூட நீங்கள் இதையா இதே மாதிரி வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக ஒரு பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கலாம். இது செய்யறதுக்கு நமக்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் மணி அட்ராக்ஷனுக்கு வெரி வெரி பவர்ஃபுல் சிம்பிள் அப்படின்னு இதை சொல்லலாம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.